அள்ளும் பகலும் ஆண்டவனே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி, அதாவது 3/6/2025 ஆண்டு ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் நம்முடைய 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எந்தெந்த விஷயங்களை செய்யணும், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது, இப்படி ஒவ்வொன்றத்தையும் தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதோட நம்ம நல்லதை தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, ஏதாவது பாதகமான விஷயங்கள் இன்னைக்கு நடக்க போகுதா அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா வருமுன் காப்பது சிறப்புன்னு சொல்ல மாதிரி வரக்கூடிய விஷயங்களை, வரக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். அந்த வகையிலையும் அதோட இந்த நாள்ல 12 ராசிக்காரர்களுமே எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அதனால உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இதோட ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். ஸோ இந்த நாள்ல பூமி சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை இருக்கு, சொத்து சம்மந்தப்பட்டமா ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா நவகிரகங்களை விட்டுக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய, புரியுதுங்களா, அந்த நில பிரச்சனை உங்களுக்கு சாதகமா முடியும். இதோட செவ்வாய் பகவானுடைய அதிர்ஷ்ட தெய்வமான முருகப்பெருமானை வழிபாடு செய்வதனாலவே உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்களுக்கு விடை கிடைக்கும். துன்பங்கள் விலகி வெற்றிகள் தொடர அந்த வெற்றி வேலனுடைய துணையை நாடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அந்த வகையில இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய தெய்வங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்க வாழ்த்துக்கள். சரிங்க, இதோட இந்த நாளிற்கான பலன்கள்ல 12 ராசியில முதல் ராசியாக வலம் வரக்கூடிய மேஷத்திற்கு எப்படிப்பட்ட நாள்? மேஷ ராசி அன்பர்களே, அரசாங்க காரியங்கள் அனுகூலமா முடியும். தந்தை கிட்ட நீ எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உடைய சகோதரர் வகையில சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால பெருசா உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுக்காருடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்துல நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இதோட உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் கூட வேலை பார்க்கறனுடைய, அதாவது சக ஊழியருடைய விஷயங்கள்ல தலையிடாம இருக்கணும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய மேஷத்திற்கு பெண்களுக்கு ஆண்களுக்கும் வியாபாரம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். உங்களுடைய வருமானத்துக்கு குறைவு இருக்காது. இதை அடுத்து மேஷ ராசியில கூடிய நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரம், உங்களுக்கு திடீர் பணவரவு இருக்கும். அதே போல எதிர்பாராத செலவுகளும் கூடவே வரும். ஸோ பார்த்து சூதானமா செலவு பண்ணுங்க. அர்த்த பரணி நட்சத்திரம், உடன்பிறப்புகள்கிட்ட இணக்கமாக நடந்துக்கிறது நல்லதுங்க. அர்த்த கிருத்திகை நட்சத்திரம், தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வாய்ப்பு ஏற்படும். ஸோ ஒட்டுமொத்தமா மேஷத்திற்கு இந்த நாள் சாதகமான நாள் தான். அடுத்ததான் ரிஷப ராசிக்கான பலன்கள். இந்த நாள் ரிஷபத்திற்கு அதிர்ஷ்டகரமான நாளா இருக்க போகுது. குறிப்பா குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிட்ட இருந்த கருத்து வேற்றுமை நீங்குது. எதிர்பாராத பொருள் சேர்க்கை ஏற்படுது. சிலருக்கு வெளியூர்ல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தரிசனம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். இதோட இன்னைக்கு ரிஷபராசி செய்யக்கூடாத விஷயம், புதிய முயற்சிகள் எதிலுமே ஈடுபடக்கூடாது. அடுத்தான் அலுவலக பணிகள் இருக்கிறவங்க, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, தனியார் துறையா அரசாங்கத்துறை, பணிச்சுமை குறைவதால உற்சாகமா காணப்பட போறீங்க. இதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வியாபாரத்துல சக வியாபாரிகிட்ட அனுசரணையா நடந்துக்கிறது நல்லது. மற்றபடி விற்பனை அப்படிங்கிறது இன்னைக்கு லாபகரமாக தான் இருக்கும். இதோட நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரம், உறவுக்காரருடைய வருகையினால ஆதாயம் உண்டாகும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம், வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது சிறப்பு. அடுத்த மிருகசீரிட நட்சத்திரம், மகான்களுடைய தரிசனமும் ஆசிகளும் பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அடுத்ததான் மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கு தெய்வ அனுகூலம் நிறைந்த நாளா இந்த நாள் இருக்க போகுது. இதோட இன்னைக்கு காலையிலே கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வாய்ப்பு ஏற்படக்கூடும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படுது. எதிர்பாராத செலவுகளால கையிருப்பு கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த சுப செய்தி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உறவுக்காரங்கிட்ட சந்திப்பு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடியதா இருக்கும். அலுவலகத்துல ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, தனியார் துறையா அரசாங்கத்துறையா சுறுசுறுப்பாக உங்களுடைய வேலையை செஞ்சு முடிக்க போறீங்க. அதே போல வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி லாபம் கிடைச்சாலும் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ திட்டமிட்டு செயல்படுங்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மிருகசீரிட நட்சத்திரம், புதிய முயற்சிகளை இன்னைக்கு ஈடுபட வேணாங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம், உங்களுடைய மேல் அதிகாரிகளால காரிய அனுகூலம் உண்டாகும். அதே போல புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம், நல்லவர்களுடைய நட்பு கிடைக்கும். அதன் காரணமா மகிழ்ச்சி உருவாகும். அடுத்த நான்காவது ராசியான கடக ராசிக்கு உற்சாகமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் மாமன் வழியில நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். அதே போல உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால ஆதாயம் ஏற்படும். அடுத்த அலுவலகத்துல நீ எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணை நடந்துப்பாங்க. வியாபாரத்துல ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் அப்படிங்கிறது அதிகமாவே கிடைக்கும். இதன் காரணமா மகிழ்ச்சி உருவாகும். அடுத்த நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரம், வெளிநாட்டுல இருந்து நீ எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். அடுத்து பூசம் நட்சத்திரம், வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்ததான் ஆயில நட்சத்திரம், வீண் செலவுகளால மனசுல சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அடுத்த ஐந்தாவது ராசிங்க சிம்ம ராசி. அரசாங்க அதிகாரிகளின் ஆதரவால காரியங்கள் அனுகூலமா முடியும். தந்தையாருடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வீங்க. இதோட உங்களுடைய உடன்பிறப்புகளால ஆதாயம் உண்டாகுது. மறைமுக எதிருடைய தொல்லைகள் விலகுது. சிலருக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்ற வாய்ப்பு கிடைக்கும். அதே போல அலுவலக பணிகள்ல தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பணிச்சுமை அதிகரிக்கும். கூட வேலை பார்க்குறவங்க உங்க பணிகள்ல உதவி செய்வாங்க. அடுத்தா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரம், அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையை கடைபிடிக்கணும். அடுத்து பூரம் நட்சத்திரம், உடன்பிறப்புகள் வழியில நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். அடுத்தா உத்திரம் நட்சத்திரம், புதுசா ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததான் ஆறாவது ராசியான கன்னி ராசி. மகிழ்ச்சியான நாளுங்க இந்த நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். தேவையற்ற செலவுகள் வந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு பெருசா பாதிப்பு கொடுக்காது. அதே போல மத்தவங்க கிட்ட வீண் விவாதங்கள்ல ஈடுபடக்கூடாது. பிள்ளைகளால சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. அதுதான் அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அடுத்ததான் சக ஊழியர்களுடைய விஷயத்துல தலையிடாம ஒதுங்கி நிக்கணும். இதை தொடர்ந்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த பிரச்சனையும் வந்துட்டு உடனே சரியாகிடும். அடுத்ததான் நட்சத்திர பலன்கள். உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் உங்களுக்கு வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். அடுத்ததான் அஸ்தம் நட்சத்திரம், வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கோங்க. இதை அடுத்து சித்திரை நட்சத்திரம், மகான்களுடைய தரிசனமும் ஆசிகளும் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுதுங்க. இதை அடுத்து ஏழாவது ராசியான துலாம் ராசி. இன்னைக்கு எதுலையுமே பொறுமையை கடைபிடிக்கணும். காரியங்கள் இழுபறிக்கு பிறகுதாங்க முடியும். புதிய முயற்சிகளை இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. தாய் மாமன் வழியில சுப செலவுகள் ஏற்படக்கூடும். வெளியூர்ல இருந்து எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கிறதுலையுமே தாமதம் ஏற்படும். மத்தவங்க கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. அதே போல அலுவலக பணிகளை எடுத்துட்டோம்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய வேலையை முடிக்கிறதுல நீங்க தான் கண்ணும் கருத்துமா இருக்கணும். உங்களுடைய வேலையை மற்றவங்களை நம்பி ஒப்படைக்கவே கூடாது. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வியாபாரம் தொழிலுங்கிறது இன்னைக்கு சுமாரா தாங்க இருக்கும். அடுத்த நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரம், திடீர் செலவுகளால கையிருப்பு கரையுங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரம், தாய் வழியில நன்மைகள் உண்டாகுது. மூன்றாவதா விசாகம் நட்சத்திரம், எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கூடும். அடுத்த எட்டாவது ராசியான விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். தாய் வழி உறவுகளால அவருடைய வருகையினால மகிழ்ச்சி அதிகமாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். உங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஆதரவா இருப்பாங்க. பிள்ளைகளால பெருமை உண்டாகும். அதே போல அலுவலகத்துல நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிங்க, அதாவது தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் ஆண்களோ பெண்களோங்க, அதிகாரிங்கிட்ட அனுசரணையா நடந்துக்கோங்க.
அடுத்த வியாபாரம், சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகமாகும். இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். விசாகம் நட்சத்திரம், எதிர்பாராத பண லாபம் உண்டாகும். அடுத்த அனுசம் நட்சத்திரம், வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால ஆதாயம் உண்டாகுது. மூன்றாவது கேட்டை நட்சத்திரம், புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. அடுத்த ஒன்பதாவது ராசி தனுசு ராசி. மனசுல தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாள். முக்கிய முடிவுகளை துணிந்து எடுக்க போறீங்க. மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது. காரியங்கள் அனுகூலமாகும். உறவுக்காரங்களால சில நன்மைகள் ஏற்படக்கூடும். இதோட உங்களுடைய உடன்பிறப்புகளால சில செலவுகள் ஏற்படுங்க. இருந்தாலும் அந்த செலவு உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செலவா தான் இருக்க போகுது. அடுத்ததான் அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கூட வேலை பார்க்குறவங்களால உங்களுக்கு ஏற்படுத்த தொல்லைகள் விலகுது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்துல விற்பனையில ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க லாபம் அப்படிங்கிறது கூடுதலாவே கிடைக்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரம், நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல குறிப்பா புதிய முயற்சிகள் சாதகமான முடிவு கொடுக்கும். அடுத்த பூராடம் நட்சத்திரம், பயணங்களால ஆதாயம் உண்டாகுது. மூன்றாவதா உத்திராடம் நட்சத்திரம், எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த 10வது ராசியான மகர ராசிக்கு இன்னைக்கு புதிய முயற்சிகள்ல ஈடுபட வேணாங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. சிலருக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வாய்ப்பு கிடைக்கும். அதே போல வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ கவனமா இருக்கணும். பிள்ளைகளால சில சங்கடங்கள் ஏற்படக்கூடுங்க. அதனால அவங்க கிட்டயுமே உஷாரா இருங்க. அவங்களுடைய செயல்பாடுகளை கண்காணிச்சுட்டே இருங்க. அடுத்த அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பணிச்சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இதையடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சக வியாபாரிகள் கிட்ட அனுசரிணையா நடந்துக்கிறது நல்லது. இதையடுத்து நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரம், வெளியிடங்கள்ல சாப்பிட்றத முற்றிலும் தவிர்க்கணும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம், கடன் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். மூன்றாவதா இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரம், வெளியூர் பயணம் மேற்கொள்வதை முற்றிலும் தவிர்க்கணும். இதையடுத்து 11வது ராசியான கும்ப ராசிக்கு தெய்வ அனுகிரகத்தால காரியங்கள் அனுகூலமா முடியும். மனசுல உற்சாகம் பெருக்கெடுக்கும். ஆனா புதிய முயற்சிகள்ல இன்னைக்கு ஈடுபடுறதை தவிர்த்தே ஆகணும். இதையடுத்து தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்குது. அந்யோன்யம் அதிகமாகும். அடுத்த அலுவலக பணி, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பணிச்சுமை அதிகரித்தாலும் சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகள்ல உதவி செய்து ஆறுதலா இருப்பாங்க. அடுத்து வியாபாரம் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும் விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரம், தெய்வ பணிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகுது. அடுத்த சதய நட்சத்திரம், உடைய உயர் அதிகாரிகளால காரியங்கள் அனுகூலமாகும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம், உறவுக்காரங்களுடைய வருகையினால மகிழ்ச்சி தரக்கூடிய நாளா இந்த நாள் இருக்க போகுது.
இதோட கடைசி ராசியான மீன ராசிக்கு மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாள். இளைய சகோதரர்கள் ஆலோசனை கேட்டு வருவாங்க. எதிர்பாராத விருந்தினருடைய வருகையினால மகிழ்ச்சி உண்டாகும். அத குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கூடும். அதான் அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ உற்சாகமான சூழ்நிலையை காணப்பட போகுது. குறிப்பா நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இதையடுத்து வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது கூடுதலா இருக்குங்க. அடுத்தான் நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரம், நண்பர்களால ஆதாயம் உண்டாகுங்க. இதையடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம், வாழ்க்கை துணையின் நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. அடுத்து ரேவதி நட்சத்திரம், உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்தே ஆகணும். ஸோ ஒட்டு மொத்தமா இந்த நாள் 12 ராசிக்காரர்களுக்கும் இப்படிதாங்க இருக்க போகுது. இதோட இந்த நாள்ல 12 ராசிக்காரர்களும் வழிபாடு செய்ய வேண்டியது முருகப்பெருமான் மற்றும் செவ்வாய் கிரகத்தை வழிபாடு செய்யணும். ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைய அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண அருள் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றிங்க.